அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மத்திய அரசு ஊழியர்களுக்கான எ- எட்டாவது ஊதிய குழு குறித்து தற்போது முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போதான் அந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மத்திய அரசு ஊழியர்கள் நீண்ட காலமாகவே எதிர் எதிர்பார்த்து காத்திருக்கும் எட்டாவது ஊதிய குழு தொடர்பாக ஒரு முக்கியமான தகவல் வெளியாகியுள்ளது. ஏழாவது ஊதிய குழுவின் கீழ் மத்திய அரசு ஊழியர்களின் குறைந்தபட்ச அடிப்படை சம்பளம் ரூபாய் பதினெட்டாயிரமாக உள்ளது. ஓய்வூதியதாரர்கள் குறை- குறைந்தபட்ச அடிப்படை ஓய்வூதியமாக ரூபாய் ஒன்பதாயிரம் பெறுகிறார்கள். ஏழாவது ஊதிய குழுவின் கீழ் அதிகபட்ச அடிப்படை சம்பளம் ரூபாய் இரண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ஆகும். அமைச்சரவை செயலாளர் மற்றும் பிற உயர் பதவிகளில் பணிபுரியும் ஊழியர்கள் மாதத்திற்கு ரூபாய் இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பெறுகிறார்கள். எட்டாவது ஊதிய குழுவில் ஒன்று புள்ளி ஒன்பது இரண்டு முதல் மூன்றுக்குள் பிட்மென்ட் ஃபேக்டரை அரசாங்கம் அங்கீகரிக்கலாம் என்று இந்தியாவின் முன்னாள் நிதியமைச்சர் சுபாஷ் சந்திர கார்க் மதிப்பிட்டுள்ளார். அதே நேரத்தில் என்சி ஜேசிஎம்இ பணியாளர்கள் பக்க செயலாளர் சிவ் கோபால் மிஸ்ரா அடுத்த ஊதிய குழு இரண்டு புள்ளி எட்டு ஆறு என்ற பிட்மென்ட் ஃபேக்டரை பரிந்துரைக்கலாம் என்று என்று கூறினார். ஏழாவது ஊதிய குழுவில் மத்திய அரசு ரெண்டு புள்ளி ஐந்து ஏழு என்ற பிட்மென்ட் ஃபேக்டரை நிர்ணயித்தது. அந்த அனைத்து காரணிகளையும் கருத்தில் கொண்டு எட்டாவது ஊதிய குழுவில் பிட்மென்ட் ஃபேக்டர் ஒன்று புள்ளி எட்டு, ஒன்று புள்ளி ஒன்பது இரண்டு, இரண்டு, ரெண்டு புள்ளி ஜீரோ எட்டு, ரெண்டு புள்ளி ஐந்து ஏழு அல்லது ரெண்டு புள்ளி எட்டு ஆறாக இருக்கக்கூடும் என்று கூறப்படுகின்றது. பிட்மென்ட் ஃபேக்டர் இரண்டாக நிர்ணயிக்கப்பட்டால் ஊழியர்களின் குறைந்தபட்ச சம்பளம் முப்பத்தாறாயிரம் ஆகவும் குறைந்தபட்ச அடிப்படை ஓய்வூதியம் ரூபாய் பதினெட்டாயிரம் ஆகவும் அதிகரிக்கும். பிட்மென்ட் ஃபேக்டர் ரெண்டு புள்ளி ஜீரோ எட்டாக நிர்ணயிக்கப்பட்டால் ஊழியர்களின் குறைந்தபட்ச அடிப்படை சம்பளம் ரூபாய் முப்பத்தி ஏழாயிரத்தி நானூத்தி நாற்பதாகவும் குறைந்தபட்ச அடிப்படை ஓய்வூதியம் ரூபாய் பதினெட்டாயிரத்தி எழுநூத்தி இருபதாகவும் அதிகரிக்கும். ஃபிட்மென்ட் ஃபேக்டர் ரெண்டு புள்ளி ஐந்து ஏழாக நிர்ணயிக்கப்பட்டால் மத்திய அரசு ஊழியர்களுக்கான புதிய குறைந்தபட்ச அடிப்படை சம்பளம் ரூபாய் நாற்பத்தாறாயிரத்தி இருநூத்தி அறுபது ஆகும். மத்திய அரசு ஓய்வூதியதாரர்களுக்கான அடிப்படை ஓய்வூதியம் ரூபாய் இருபத்தி மூன்றாயிரத்தி நூத்தி முப்பதாகவும் உயரும். ரெண்டு புள்ளி எட்டு ஆறு என்ற ஃபிட்மென்ட் ஃபேக்டர் நிர்ணயிக்கப்பட்டால் ஊழியர்களின் குறைந்தபட்ச சம்பளம் ரூபாய் ஐம்பத்தோராயிரத்தி நானூத்தி எண்பது ஆகும். ஓய்வூதியதாரர்களுக்கான குறைந்தபட்ச ஓய்வூதியம் ரூபாய் இருபத்தி ஐயாயிரத்தி எழுநூத்தி நாற்பதாகவும் அதிகரிக்கும் என்று கூறப்படுகிறது. நன்றி, வணக்கம்.